மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் எழுபத்தோராவது ஆத்திசூடியாக அமைந்திருக்கிற அருமையான தொடர் பெரிதினும் பெரிதுகேள். பெரிது என்பது பெருமையை குறிக்கிறது. பெருமை என்பது செயற்கரிய செயல்களை குறிக்கிறது. செயற்கரிய செய்வர் பெரியோர் என்று வள்ளுவர் கூறுவார். உயர்ந்த சான்றோருடைய சிந்தனைகளை நாம் கேட்க வேண்டும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்று வள்ளுவர் பேசுவார். எனவே உயர்ந்த சான்றோர்களுடைய அனுபவம் நம் வாழ்க்கையை மேம்படுத்தும், சரிக்கு விழாமல் நம்மை பாதுகாக்கும். எனவேதான் வள்ளுவர் இழுக்கல் உடையலி ஊற்றுக்கோளற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல் என்று பேசுவார். ஆனால் ஒழுக்கமுடையவருடைய வாய்ச்சொல் நாம் தவறுகிற பொழுது, ச சரிக்கு விழுகிற பொழுது நமக்கு ஊன்றுகோல் போல் இருந்து அது நம்மை உயர்த்தும் அல்லது துணை செய்யும் என்று சொல்லுவார். எனவே வழுக்கு நிலத்திலே நடப்பவனுக்கு எப்படி ஊன்றுகோல் துணை புரிகிறதோ அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நிலை தடுமாறுகிற பொழுது இந்த அருமையான சான்றோருடைய அந்த உயர்ந்த சிந்தனைகள் நம்மை நெறிப்படுத்தும். எனவேதான் அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் என்று வள்ளுவன் பேசுவான். அல்ல, மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து அந்த வாழ்க்கையின் அனுபவங்களாக வருகிற உயர்ந்த சிந்தனைகளை நமக்காக அற இலக்கியங்களும் உயர்ந்தவர்களும் சான்றோர்களும் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களை அவர்களுடைய அந்த சிந்தனைகளை செவிமடுத்து நாம் வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாண்டவர்கள் கண்ணனுடைய அந்த உயர்ந்த சிந்தனைகளை அறிவுரைகளை கேட்டதனால்தான் மிக பெரும் வெற்றியை பெற்றார்கள். அதர்மத்தை வென்று தர்மத்தை நிலைநிறுத்தினார்கள். அதுபோல ராமன் வசிஷ்டருடைய உரையை கேட்டதனால்தான் மிகச்சிறந்த வெற்றியை பெற்றான் என்று பார்க்கிறோம். எனவே பெருமையுடைய வாழ்க்கை எப்படி அமையும் என்று சொன்னால் உயர்ந்தோருடைய சான்றோர்களுடைய சிந்தனையை நாம் நெஞ்சத்தில் நிறுத்த வேண்டும் என்பதைத்தான் பாரதி பெரிதினும் பெரிதுகேள் என்று நமக்கு உரைக்கிறான்.